ஒரு குழந்தையின் பிறப்பின் செய்தியை பகிர்ந்து கொள்வது ஒரு மிக பெரிய ஒரு காரியம், ஒரு விசேஷமான காரியம். எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க, எப்ப அந்த செய்தி வரப்போகுது, எப்ப அந்த செய்தி வரப்போகுதுன்னு. அந்த தகப்பனாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியம் இருக்கும் என்றால், எல்லாருக்கும் உங்களுடைய பிள்ளை பிறந்து விட்டது என்ற செய்தியை அறிவிப்பதுதான் ஒரு தகப்பனாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிக நல்ல ஒரு விலையேற பெற்ற ஸ்லாக்கியம் என்று நான் சொல்லுவேன். என்னுடைய மூன்று பிள்ளைகளும் பிறக்கும் பொழுது என்னுடைய பிள்ளைகளுடைய பிறப்பை குறித்து அறிவிப்பு கொடுத்தது நான் தான். நான் தான் எல்லாருக்கும் சொன்னேன், எங்களுக்கு பிள்ளை பிறந்திருக்கு இப்படின்ற அந்த செய்தியை நான் சொன்னது எல்லாருக்கும் பரவசம் உண்டாக்குகின்ற ஒரு செய்தியாய் மாறுகின்றது. ஒரு ஒரு தகப்பனுக்கு தன்னுடைய பிள்ளை பிறந்த உடனே அந்த செய்தியை எல்லாருக்கும் சொல்வது ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். சரி, இதை யோசித்து பாருங்களேன். பரலோக பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புகின்றார். மனித ரூபத்தை எடுக்கும்படியாக அனுப்புகின்றார். இயேசு இந்த பூமியில ஒரு சின்ன பாலகனாக பிறக்கின்றார். அங்க பரலோகத்துல என்ன பரவசம் இருந்திருக்கும்னு யோசித்து பாருங்களேன். பரலோக பிதா அவருடைய மகன் இந்த பூமியில பிறந்ததை குறித்து அறிவிக்க அவர் துடிச்சிருப்பாரா, துடிச்சிருக்க மாட்டாரா? எல்லாருக்கும் சொல்ல விரும்பியிருப்பாரு, என் மகன் பிறந்துட்டான், பூமியில பிறந்துட்டான் என்று மிக ஆர்வத்தோடு கட்டாயம் அவர் பரவசப்பட்டிருப்பாரு. முழு பரலோகத்தையே ஒன்றா சேர்த்திருப்பாரு. இந்த காலம் நான் சொன்ன கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், அவர் எல்லாத்தையும் சேர்த்து இப்ப அவருடைய தூதர்களெல்லாம் சேர்த்து என் மகன் பறந்துட்டான், அதனால போய் அறிவிக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆகுங்க ரெடி ஆகுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா தேவதூதர்களெல்லாம் ரெடி ஆகிறாங்க. எங்க அனுப்ப போறார் ஆண்டவர், எங்க போய் இந்த அறிவிப்பை கொடுக்க போறாரு? அவங்க நினைக்கிறாங்க அந்த ஆண்டவர் வந்து பெரிய அந்த அந்த சேனையை அனுப்பி அந்த பெரிய ஆசாரியர் கூட்ட ஜனங்களுக்கு அனுப்ப போறார் என்று யோசிப்பார்கள். அல்ல ரோம ராஜ்யத்தில் இருக்கின்ற ரோம பேலஸ்ல இருக்கிறவங்களுக்கு அனுப்ப போறான்னு யோசிப்பாங்க. ஆண்டவர்கிட்ட கேட்கறாங்க, ஆண்டவர் எங்க போறது? ஏ அங்க குளிர் காஞ்சிட்டு இருக்கிற கொஞ்சம் அந்த மேய்ப்பர்கிட்ட போய் இந்த அறிவிப்பு கொடுன்னாரு. ஆண்டவரே அவங்ககிட்ட போய் என்னத்தை அறிவிக்கிறது? நாங்க ரெண்டு வருஷமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், அவங்ககிட்ட போய் என்னத்தை அறிவிக்கிறது? நீங்க எங்க பெரிய இடத்த அங்க போய் அறிவி அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அவருடைய மகனுடைய பிறப்பை ஆண்டவர் யாருக்கு அறிவிக்கின்றார்னா, சாதாரண மேய்ப்பர்களுக்கு ஆண்டவர் அறிவிக்கின்றார். மேய்ப்பர்கள்னா அந்த நாட்கள்ல எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவர்கள், தரக்குறைவாக நடத்தப்பட்டவர்கள், திருடர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் மேய்ப்பர்கள். யாரும் அவர்களை மதித்து அவர்களை நடத்த மாட்டார்கள். அவர்கள் மேய்ப்பர்கள் அவங்க கிராமத்து வழியா போனாங்கன்னா வீட்டுல ஏதாவது காணாம போச்சுன்னா உடனே அவன் தான் தூக்கிட்டான், அவன் தான் தூக்கிட்டான் என்று சொல்லுவான். கலாச்சாரத்தில் எல்லா ஜனக்கூட்டத்தாரும் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட தாழ்மையான ஒரு ஜனக்கூட்டம் இருக்கும் என்றால் மேய்ப்பர்கள் தான். ஆனா ஆண்டவருடைய விசேஷம் இதுதாங்க, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஜனக்கூட்டத்திற்கு தேவ தூதர்களை அனுப்பி ஆண்டவர் அவர்களுக்கு முதல் செய்தியை ஆண்டவர் அவர்களுக்கு தருகின்றார்.